இப்போ கட் பண்ணிட்டு இருக்கையில இந்த ப்ரௌனியை பாருங்களேன், இது எப்படி நல்லா கருகருன்னு இருக்குன்னு. கருவாப்பையன்னு பேர் வச்சது கரெக்டாக தானே இருக்குது. நேற்று ஒரு கஸ்டமர் வந்து சாயங்கால நேரத்தில் வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டு, எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் brownie வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கணும், ragi brownie நாட்டு சக்கரை போட்டு செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. எந்த ப்ரௌனியாக இருந்தாலும் ரெண்டு மணி நேரத்தில் செஞ்சிடலாம். ஆனால் பீஸ் போடுறது வந்து அஞ்சு மணி நேரம் கழிச்சு பீஸ் போட்டால் தான் அந்த பீசஸ் வந்து நல்லா கரெக்டாக வரும். ரெண்டு மணி நேரத்தில் கொடுக்குறது ரொம்ப கஷ்டமாச்சு அப்படின்னு சொன்னேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, காலையில் நாலு மணிக்கு தான் நாங்கள் ஊருக்கு போகிறோம், நீ அதுக்குள்ளாட்டி பீஸ் போட்டு கொடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கடகடன்னு செஞ்சு முடிச்சுட்டு படுத்து தூங்கிட்டு விடிய காத்தால மூணு மணிக்கு எந்திரிச்சு லைட்டை போட்டுக்கிட்டு பிள்ளையாரப்பா கரண்ட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கட் பண்ண ஆரம்பிச்சா என் பிள்ளை வந்து நிற்கிறான். ரொம்ப அக்கறையாக வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி கட் பண்ணிட்டு ஒரு பீஸ் எடுத்து அபேஸ் பண்ணிட்டேன். அட பன்னி பையிலே பல்லு விளக்காம திங்கிறியே அப்படின்னு சொன்னா, நீ தானம்மா சொன்ன பன்னின்னு, பன்னியெல்லாம் என்ன பல்லா விளக்கிட்டு இருக்கு, பரவாயில்லமான்ட்டு தின்னுட்டு இருக்கான். கஸ்டமரும் வெள்ளைக்கார தோற மாதிரி சொன்ன டைமுக்கு கரெக்டாக நாலு மணிக்கு வந்து வாங்கிட்டு போயிட்டு. நம்ம சேனலில் கிவ் அவே கான்டெஸ்ட் வந்து போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து கலந்துட்டு இருக்காங்க. நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கும் ப்ரௌனிஸ் வேணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.